அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை தெய்வம் இந்த மேச ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திரு அண்ணாமலையார் அவர்கள், அதாவது உலக பெரும்பாட்டன் திரு அண்ணாமலையார் அவர்கள், சிவன் வந்து எந்த விதமான பலன்கள் இந்த மேச ராசி மேஷ லக்னத்திற்கு அவரை வணங்கும் பட்சத்தில் கொடுக்க கையளிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கடமை. மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்தாலே அந்த திருவண்ணாமலை போனீங்கன்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. திருவண்ணாமலை போய் அவரை தரிசனம் பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ சிவனை வந்து எப்படி வணங்குறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே செந்தாமரை பூ அவர் அவருக்கு வந்து இது. அதே மாதிரி வந்து வெள்ளெருக்கன் வந்து காரகம், அந்த எருக்கஞ்செடியை வீட்டில் கூட பக்கத்தில் வந்து வச்சு வளர்த்தலாம், இதெல்லாம் கூட பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையில் வந்து பதார்த்தம் பண்ணி அவருக்கு வந்து ப படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். கோதுமை கொஞ்சம் கூடவே வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தானியங்களை வந்து கூடவே வச்சுக்கிட்டிங்கன்னா சிவனை கூடயே வச்சிருக்கிற மாதிரி ஒரு நினப்பு நிச்சயமாக வந்து வரும், வரணும். அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஓகேங்களா? அவரை வணங்குறதை பற்றி முன்னாடியே போட்டிருக்கிறோம், எப்படி வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காணொலி போட்டிருக்கோம். அதே மாதிரி தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் அழகாக நீங்கள் வந்து திருவண்ணா திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த திரு அண்ணாமலையார் அவர்கள் நீங்கள் போய் தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த பலன்களை வழங்குவார் அப்படின்னா, முதல்ல குழந்தை பாக்கியம் அற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். நல்லா புரிஞ்சுக்கங்க. குழந்தை வேண்டி விரதம் இருந்தாலும் சரி, குழந்தைக்காக நீங்கள் வந்து முதல் குழந்தை போராடிக்கிட்டு இருந்தாலும் சரி, குழந்தை வேண்டி நீங்கள் வந்து தவிச்சிட்டு இருந்தாலும் சரி, இவர் மனசு வச்சா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் தான் அருளணும். ஓகேங்களா? இங்கே திருவண்ணாமலை சிவன் மட்டும் இல்லை, எங்கே இருக்கிற சிவனாக இருந்தாலும் சரி வணங்கலாம். ஆனால் திருவண்ணாமலையில் பெஸ்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்து, பாரம்பரிய சொத்து, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு அகலும். நீங்கள் ஒரு வாட்டி திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கன்னா அது சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அது வந்து அகன்று போயிடும். எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து வேண்டிகிட்டே இருக்கும்போது ஒரு தசா காலம் வரும் பொழுது, இல்லைன்னா அந்தர காலம் வரும் பொழுது, புத்தி காலம் வரும் பொழுது, பிரணவம் சூட்சமம் ஏதாவது ஒன்று சம்மந்தப்படும் போது டக்குன்னு நடந்து நடந்தேறிடும். நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கணும்னா போய் வணங்கணும். ஓகேங்களா? அந்த டயத்தில் கரெக்டாக நடந்தேறும். அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி தாத்தா சார்ந்த விஷயங்களும் சுபத்துவமாக மாறணும். தாத்தா சார்ந்த அப்பாவோட அப்பா அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறனாலும் அந்த இடத்துல தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியல, குலதெய்வம் யாருன்னு தெரியல அப்படின்னா இங்கே வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குலதெய்வம் சார்ந்த விஷயம் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். அதே மாதிரி உபாசனை தெய்வமாகவும் சில பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க இந்த ஐந்தாம் இடத்து அதிபதியை. உபாசனை தெய்வம்ங்கிறது வந்து நிறையா மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஒரு சில பேர் வந்து பாக்கியஸ்தானத்தையும் சொல்கிறாங்க, பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற பட்சத்தில் உபாசனை தெய்வமாகவும் நீங்கள் வந்து இவர் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அதே மாதிரி இங்கே போனீங்கனாலே ஒரு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வந்துடும், ஒரு ஆத்ம திருப்தி வந்து வந்துடும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆழ் மனது. அந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகள் விடை பெற்றும் வந்து விடை கிடைச்சிரும். ஆழ்மன கேள்விக்கு விடை கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மனசு அலைபாயிறது நின்று போயிடும். நீங்கள் வந்து ஒரு நோட்டு எடுத்துக்கிட்டு சிவைய நம சிவைய நம சிவைய நமன்னு எழுதி எழுதினா கூட அவ்வளோ எஃபெக்ட் கிடைக்கும். மனசு சாந்தமாயிடும், அப்படியே கூல் ஆயிடும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாலும் இங்கே தான் இங்கே தான் போகணும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் யாராவது இந்த மேசராசி மேஷ லக்னத்தில் மெயினாக லக்னங்க மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அரசியலில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு போக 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 அந்த இடம் சுபத்துவமாக மாறும். அரசியலில் வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டு அச்சீவ்மெண்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு சிவனை வேணும்னாலும் சரி, திருவண்ணாமலைக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய உள் உணர்வு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதான் சொல்கிறாங்க இல்லைங்களா, சாரி, பின் நடப்பதை முன்கூட்டியே அறிதல், அது வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அப்புறம் இந்த வேடிக்கை நிகழ்ச்சிகள், விழாக்கள், சுற்றுலாக்கள் செல்லுதல், கேளிக்கைகளில் ஈடுபடுதல், இதிலெல்லாம் நல்ல இன்பம் வந்து கிடைக்கும் நீங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி விளையாட்டு விளையாட்டு வீரர்கள் வந்து ஆகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். மேசராசி மேஷலக்னத்தில் பிறந்துட்டா நீங்கள் திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கனாலும் சரி, சிவனாலயம் போயிட்டு நீங்கள் வந்து ஸ்போ ஸ்போர்ட்ஸ் போய் கலந்துக்கிறது, அதுக்கு முன்னாடி போய் நல்லா வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிறது வந்துடும். அதே மாதிரி சினிமா துறை, நாடகத்துறை, கலை இலக்கியத்துறை, கதை, கவிதை, காவியம் படைத்தல், இது எல்லாம் யார் யாரெல்லாம் ஈடுபட்டு இருக்கீங்களோ மெயினாக சினிமா அப்படி கலை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து வந்துடும். இதில் யாராவது ஈடுபட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அழகாக திருவண்ணாமலை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து மேன்மேலும் அப்படியே வளர்றது உங்கள் கண் கூட பார்க்குவீங்க அப்படிங்கிறது வந்து தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரச காரிய எத்தனங்கள், அதாவது அரசு சார்ந்த ஏதாவது ஒரு அனுகூலம் கிடைக்கணும், இல்லை ஒரு ஏதாவது ஒன்று அரசுக்கிட்ட இருந்து வாங்கணும், கிடைக்கவே மாட்டேங்குது, எனக்கு தள்ளி தள்ளி போகுது அப்படின்னாலும் உங்களுக்கு அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அருளணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த அரசு சார்ந்த விஷயம், மனசு சார்ந்த விஷயம் வந்து கூலாயிடும். உங்களுக்கு வந்து மனம் வந்து அலைபாயிறது அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. காதல் மலர வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் ஜோதிடம் வரும். இங்கே போனீங்கன்னா, இங்கே போயிட்டு வந்தீங்கன்னா ஜோதிடம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்துல அந்த ஜோதிட காரகம் அப்படிங்கிறது வந்து உண்டு. அதனால் அதுவும் வந்து இது உங்களுக்கு வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தலைவலி, ஒற்றை தலைவலி, தலைவலி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வந்து சரியாகும். மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், ஃபைனல் கார்டு பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது, இங்கே இருக்க இதில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அகலுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ராஜ உறுப்புக்கள் உடலில் வந்து பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புக்கள் சொல்லப்படுகிற ஹார்ட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லங்ஸு, அப்புறம் கிட்னி, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சம் பிரச்சனை, மூச்சு சுவாச கோளாறுகள் இதெல்லாம் கூட இருக்கும் பட்சத்தில் அதெல்லாமே வந்து சரியாகும். அவர் திருவண்ணாமலை போயிட்டு அவரை நல்லா வணங்கிட்டு அப்புறம் தட்சிணாமூர்த்தியை ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் விநாயகரை பார்த்துட்டு முருகரை பார்த்துட்டு அந்த வாஸ்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிவன் ஆலயத்திலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அழகாக வணங்கிட்டு வந்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து சேரும். அப்புறம் இந்த மகன் ம மகள், இந்த குழந்தை மகன் மகள் அப்படின்ற அந்த சமாச்சாரம் இருக்கு இல்லைங்களா? உங்கள் குழந்தைங்க, உங்களுடைய பையன் பொண்ணு, அதாவது அந்த மகன் இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு நேர்மையாக இருக்கணும், அவங்க நல்ல வளர்ச்சி பெறணும், அவங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். இந்த மேசராசி மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களோட குழந்தைங்க அவங்க வந்து நல்ல ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும், சரியான முறையில் ந ஒழுக்கமான நடவடிக்கையில் வந்து அவங்க வந்து ஈடுபடணும், வளரணும். அவங்களுடைய ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் வந்து சிவன் வந்து அருள்வார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்கள் வந்து உங்களுக்கு திருவண்ணாமலை தெய்வம் அல்லது சிவனாலயம் நீங்கள் வந்து மேசராசி மேஷ லக்னத்தில் இருக்கிறவங்க வணங்குனீங்கன்னா சிவனாலயம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு கூட போகலாம். அந்த மாதிரி சிவனாலயத்தில் போயிட்டு சிவனை வந்து அர்ச்சனை பண்ணிட்டு ஆகச்சிறந்த முறையில் வேண்டிட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்களையும் உங்களுக்காக கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.